வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் செவ்வாய் ராகு காம்பினேஷன் என்ன பண்ணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அடிப்படையில் இந்த செவ்வாவும் ராகுவும் 10 டிகிரிக்குள்ளே இணையும் பொழுது செவ்வாய் ராகு காம்பினேஷன், செவ்வாய் ராகு இணைவு அப்படிங்கிற விஷயம் ஜாதகத்தில் ஏற்படுது. சரி, இந்த ராகுவும் செவ்வாவும் இணையும் பொழுது என்ன நடக்குது அப்படிங்கிறத அடிப்படையில் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் நன்மையை எப்படி இருந்தால் தரும், தீமையை எப்படி இருந்தால் தரும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சார்ட்டோட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த செவ்வாவும் ராகுவும் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளானட். அடிப்படையில் செவ்வாய் ஒரு வேகமான கிரகம், துரிதமான கிரகம், எதையுமே யோசிக்காமல் செஞ்சுட்டு யோசிக்கிற கிரகம் செவ்வாய். அதே போல் போர்க்குணம், முரட்டுத்தனம், கோபம், திமிரு, ஒரு நான் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம், எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை, உடல் வலிமை, இது எல்லாமே செவ்வாய்க்கிட்ட அதிக அளவில் இருக்குது. அதே போல் ராகு கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய தன்மை, பெருசாக கிராண்டாக பண்ணக்கூடிய தன்மை, எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சின்னதாக செய்யக்கூடாது. இதெல்லாம் எல்லோரும் பண்ணுறது. நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், நம்ம டிஃப்ரெண்ட்டாக தெரியணும், நம்மகிட்ட இருக்க டேலண்ட் இன்னொருத்தர்கிட்ட இல்லாத மாதிரி நம்ம டேலண்ட்டாக ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ராகு கிட்ட இருக்கும். சாதாரணமாக ஒரு டெக்கரேஷன் பண்ணுறதுக்கும் ராகுவோட தொடர்பில் தசாபுத்தி நடக்கிறவங்க டெக்கரேஷன் பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் பெருசாக இருக்கும். ஸோ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் அதை சொன்னேன். எந்த ஒரு விஷயத்தையுமே பெருசாக கிராண்டாக பண்ணக்கூடிய தன்மை ராகுக்கிட்ட இருக்குது. ரெக்கார்டை பிரேக் பண்ணுறதே ராகு தான். ஸோ இந்த ரெண்டு விதமான குணம் கொண்ட பிளான்ட்டு ரெண்டு பேரும் ஒன்றா சேரும் பொழுது, ராகு தசையோ அல்லது செவ்வாய் தசையோ வரும் பொழுது அந்த ஜாதகர்கிட்ட இருக்க ஸ்பீடு வேறு எந்த தசாபுத்தி நடக்கிறவங்ககிட்ட இருக்காது. அடுத்தது இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷனில் இருக்கக்கூடிய முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். செவ்வாய் ராகு சேரும் பொழுது ராகுவே அடிப்படையில் ஒரு பேராசை கொண்ட கிரகம். செவ்வாய் கூட சேரும் பொழுது பேராசைக்கு பேராசையாக இருப்பாங்க. எதில் பேராசையாக இருப்பாங்க? செவ்வாவோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய வீடு, மனை, நிலம், சொத்து பத்து, ஆடம்பர வாழ்க்கையில் அவங்களுக்கு ஒரு பேராசை இருக்கும். ராகு திசை வரும் பொழுது இது எல்லாமே எனக்கானதாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பேராசை அவங்களுக்கு வரும். அவங்கக்கிட்ட ஈவன் தோ ஒரு வீடே இல்லைனாலும் சரி, எனக்கு இத்தனை வீடுகள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் வைப்பாங்க. ஒரு எண்ணத்தோட வாழ்க்கையை நடத்துவாங்க. சப்போஸ் செவ்வாய் திசை வரல, ராகு திசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பல வழிகளில் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கோங்க நான் சொல்கிறது. இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கவங்களுக்கு பேசிக்காகவே நிலம், வீடு, அசையா சொத்துக்கள் மேலே மிகப்பெரிய ஆசை இருக்கும். இப்போது இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் எப்படி இருந்தால் நன்மைகளை தராது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஈவன் தோ அதாவது செவ்வாய் லக்னத்துக்கு யோகாதிபதியாக வந்தாலுமே கூட நன்மைகளை தராத மாதிரி செவ்வாய் ராகு காம்பினேஷன் நான் போட்டிருக்கேன் பாருங்கள். கடக லக்னம், லக்னத்துக்கு 11ல் செவ்வாவோ ராகுவும் 10 டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய காம்பினேஷனில் செவ்வாய் திசை வந்தாலும் சரி, ராகு திசை வந்தாலும் சரி, அந்த ஜாதகருக்கு பெரிய உயர்வுகள் இருக்காது. அந்த ஜாதகர் கண்டிப்பாக கஷ்டப்படுவார். ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
லக்னத்தோட 5ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருந்தாலுமே கூட ராகுவோட 10 டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கார். 1. அடுத்தது அந்த வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் லக்னத்துக்கு 3ல் நீச்சமாக இருக்கார். 2. நீச்ச சுக்கிரனை இந்த லக்னத்தோட 7 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனி பார்க்குறார். 3. அடுத்தது இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷனை சனியும் பார்க்குறார். பாருங்கள் நான் எப்படி போட்டிருக்கேன்னு. செவ்வாய் ராகு காம்பினேஷனே ஒரு கெட்டுப்போன நிலைமையில் இருக்க மாதிரி நான் போட்டிருக்கேன். எப்படிலாம் கெடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி காம்பினேஷனும் இருக்குது, ஜாதகங்கள் நான் பார்த்துருக்கேன், அதை வச்சு தான் நான் போட்டிருக்கேன். ஸோ செவ்வாய் ராகு காம்பினேஷன் லக்னத்துக்கு 11ஆம் வீட்டில் இருந்தாலுமே கூட 3 6 10 11 செவ்வாய் ராகு சனி இருந்தால் பேசிக்காக அடிப்படையில் ஒரு 25% நன்மைகளை தரும் அப்படிங்கிற அமைப்பின்படி 25% மட்டும்தான் நன்மைகள் இருக்கும். மீதி 75% எதிர்மறையான பலன் தான் இருக்கும். ஏன்னா அந்த வீட்டின் அதிபதி பலமும் கிடையாது, லக்னத்தோட யோகாதிபதியோட தொடர்பும் கிடையாது. இந்த லக்னத்தோட ஒரு விதத்தில் லக்னாதிபதிக்கு ஆகாத சனியும் பார்க்குறாரு, இந்த லக்னத்தோட அவயோகராக வரக்கூடிய சனி பார்க்குறாரு. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த காம்பினேஷன் நன்மைகளை தராது. சரி, என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும்? தசை ஸ்டார்ட் ஆனோடனே அந்த ஜாதகர் நிறைய தப்புகள் பண்ணுவார். எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி அரசுக்கு புறம்பான, தன்னோட குடும்பத்துக்கு புறம்பான, வாழ்க்கைக்கு புறம்பான நிறைய இல்லீகலான விஷயத்தில் இறங்குவார். அந்த இல்லீகலான விஷயத்தில் இறங்கி ஜெயிப்பாரான்னு கேட்டால் ஆரம்பத்தில் ஜெயிப்பார். பிறகு வாழ்க்கை முழுக்க மேலேயே வர முடியாத மாதிரி ஒரு சிக்கலை கொண்டு போய் கோத்து விட்டுரும். ஆக்சுவலாக ராகு எப்பொழுதுமே வந்து குறுக்கு வழியில் சீக்கிரமாக முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய பிளான்ட், அது அந்த பிளான்ட்டோட நேச்சர். கூட செவ்வாய் சேரும் பொழுது ரொம்ப வேகமாக வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய குறுக்கு வழிகளை சூஸ் பண்ணி போக ஆரம்பிப்பாங்க. இந்த இடத்துல குறுக்கு வழி ஜெயிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக லக்ன யோகாதிபதியோட தொடர்புகள் வேணும், அல்லது இயற்கை சுபகிரகங்களோட தொடர்பு வேணும். அந்த எதுவுமே இல்லாத காரணத்தினால குறுக்கு வழியில் போவாங்க. ஆரம்பத்தில் 1 அல்லது 2 வெற்றிகள் அவங்களுக்கு கிடைக்கும். அதை தாண்டினதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு ஸ்கேம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த ஸ்கேமில் மாட்டிக்குவாங்க. ஸோ நிறைய ஸ்கேம் பண்ணக்கூடிய ஜாதகங்களில் செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்கும் அப்படிங்கிறத என்னோடய அனுபவபூர்வமான ஆராய்ச்சியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருந்து யோகமாக அனுபவிக்கக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டுறேன். எக்ஸாம்பிள் வருது பாருங்கள். அதே கடகலக்கணம், அதே இடத்துல செவ்வாய் ராகு காம்பினேஷன் போட்டிருக்கேன். இந்த இடத்துல பிளான்டரி பொசிஷன் சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா, இந்த லக்னத்தோட 6 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய லக்னாதிபதிக்கு நட்பாக வரக்கூடிய இந்த லக்னத்தோட ஒரு யோகாதிபதியாக வரக்கூடிய குரு லக்னத்துக்கு 3ஆம் வீட்டில் இருந்து இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷனை பார்க்குறார். அடுத்தது இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷனில் சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை இப்படி போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்படி நான் போட்டிருக்கனால இந்த இடத்துல செவ்வாய் ராகு காம்பினேஷன் என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். மிகப்பெரிய ராஜயோகத்தை தருங்க. நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ராஜயோகம்.
நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ராஜயோகம். லக்னாதிபதியாக வரக்கூடிய சந்திரன் வலுப்பெற்றிருக்கக்கூடிய பட்சத்தில் சொல்லவே தேவையில்லை, பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். லக்னாதிபதி பலவீனமாக இருந்தால் சில கோடிகள் சம்பாதிக்க முடியும். ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த லக்னத்தோட 5 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 11ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியோட பரிவர்த்தனை ஆகியிருக்கார். ராகுவோட தொடர்பில் இருக்கார். இந்த லக்னத்தோட யோகாதிபதியாக வரக்கூடிய சுபரோட குருவோட பார்வையில் இருக்கார். எப்பொழுதுமே பாபகிரகங்கள் சுபகிரகங்களோட தொடர்பை பெறும் பொழுது அந்த சுபகிரகம் லக்னத்தோட யோகாதிபதியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆதிபத்தியமும் காரகத்துவமும் முழுசாக கிடைக்கும். சப்போஸ் அவயோகராக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஏதோ ஒன்று மட்டும் கிடைக்கும். ஒரே ஒரு சுபகிரகத்தோட தொடர்பு ஒட்டுமொத்த காம்பினேஷனை மாற்றி அமைக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் மையப்பாடு கிடையாது. இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் இந்த மாதிரி இருக்கும் பொழுது தப்பே பண்ண மாட்டாங்க, நேர்வழியில் சம்பாதிப்பாங்க. அப்படி தப்பு பண்ணால் அந்த தப்பில் மாட்ட மாட்டாங்க. அந்த தப்புலேருந்து வெளியே வர்றதுக்கான அத்தனை லூப் ஹோலுமே அவங்களுக்கு தெரியும். எங்கே எப்படி அடித்தா வேலை நடக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு கைவந்த கலை. ஸோ இந்த காம்பினேஷன் இருந்து ஸ்கேம் பண்ணுறவங்க மாட்ட மாட்டாங்களான்னு கேட்டால் 99% மாட்டவே மாட்டாங்க. உடல் உழைப்பு கம்மியாக நிறைய ஸ்கேம் பண்ணக்கூடிய ஜாதகங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷனோ அல்லது சனி ராகு காம்பினேஷனோ தொடர்பு கொண்டு தசாபுத்திகள் நடக்கும் அப்படிங்கிறத என்னோடய ஆராய்ச்சியில் நான் கண்டுபிடிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன். அதுக்கான ரீசனும் அதுதான். அந்த பிளானட்டு தான் அந்த மாதிரி விஷயங்களை உள்ளே இழுத்து விடும், அந்த மாதிரி பண்ண தோண வைக்கும். அடுத்தது இந்த செவ்வாய் ராகு காம்பினேஷன் இந்த சுபகிரகங்களோட தொடர்பில் இருக்கும் பொழுது, இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும் பொழுது நிறைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய தன்மை, நிறைய வீடுகள் கட்டி வாடகைக்கு விடக்கூடிய தன்மை, நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய தன்மை, நிறைய ஆடை ஆபரணங்கள் சேரக்கூடிய தன்மை, இது எல்லாத்தையுமே தன்னோட தசாபுத்தி காலங்களில் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் மையப்பாடு கிடையாது. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறதுல 80% சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாகவும் 20% சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாகவும் இருக்கீங்க. ஸோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.